ஹலோ சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். Sri Ayyanar cashew import and export கம்பெனிலேருந்து உங்களுடைய பாலு பேசுகிறேன். Nuts and dry fruits wholesale and retail all over Tamil Nadu இந்த பிஸ்னஸை நாங்கள் ரன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அது மட்டும் இல்லை, சென்னை லொக்கேஷனில் free home delivery all over Tamil Nadu free சர்வீஸும் courier மூலியமாகவும் டைரெக்டாகவும் இந்த சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கோம். எங்களுடைய நிறுவனம் சென்னை லொக்கேஷன் நன்மங்கலத்தில் அமைந்திருக்கு. ட்ரை ஃப்ரூட்ஸ் ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கும். ஒவ்வொரு வெரைட்டியும் ஒவ்வொரு மருத்துவ குணம் கொண்டது. ஒவ்வொரு வீடியோவிலையும் நான் ஒரு பொருளை பற்றின டீட்டெயில்ஸையும் அதோடைய மருத்துவ குணத்தை பற்றியும் நான் மக்களுக்காக பதிவு செஞ்சு கொண்டு இருக்கேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரையும் பாருங்கள். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பொருள்னா முந்திரிங்க. முந்திரியில் வந்து ஏகப்பட்ட சத்து நிறைந்திருக்குங்க. நல்ல தரமான குவாலிட்டியாகவும் கடைங்களுக்கு கொடுக்குற ரேட்லேயே மக்களுக்கு கொடுக்கணுங்கிற நோக்கத்தோடு என்னுடைய ப்ராடக்டையும் யூடியூப் மூலயமா நான் ப்ரொமோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஃபைன் குவாலிட்டி தான் நான் உங்களுக்கு அனுப்புவேன். ஓன் பிராண்டுங்க இது, எந்த கலப்படமும் இருக்காது. ஒன்லி ட்ரை ஃப்ரூட்ஸ் ஐட்டம் மட்டும்தாங்க. அது மட்டும் பாதாம், mundiri, ஃபிக்குஸ் அது மாதிரி இருக்குங்க. Chia seed, sabja seed, pumpkin seed, sunflower seed, அனைத்து ட்ரை ஃப்ரூட்ஸும் எங்ககிட்ட அவைலபிளுங்க. சார் எங்களுக்கு 30 கிலோ மூட்டை பாதாம் வேணும், எடுத்துக்கலாங்க. சார் எனக்கு மேரேஜுக்கு 10 கிலோ mundiri வேணும், சர்வீஸ் பண்ணுறேங்க, அனுப்பி வைக்கிறேங்க. 10 கிலோ mundiri, 1 கிலோ பாதாம், 5 கிலோ mundiri, 5 கிலோ எவ்வளோ வேணாலும் உங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லிங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வீடு தேடி வருங்க. பாதாம், mundiri, ஃபிக்கு ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குங்க. இதில் zinc, vitamin E, vitamin K, copper, magnesium, potassium ஏகப்பட்ட சத்து நிறைந்திருக்குங்க. இது அதிக ஊட்டச்சத்து உள்ள பொருள். இந்த mundiri குழந்தைகளுக்கு அதிகமாக கொடுக்கலாம். ஜூஸில் கொடுக்கலாம், பொடி பவுடர் பண்ணி மில்க் ஷேக் பண்ணி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லை, ஏஜ்டாக இருக்கிறவங்க சார் இந்த முந்திரியை சாப்பிட்லாமா என்னங்கிற கேள்வி உங்களுக்கு இருக்கும். நைட்டில் அதை மாதிரி ஏஜ்டாக இருக்கிறவங்க தண்ணியில் ஊற வச்சுட்டு மார்னிங் எடுத்து எந்த பொருளை வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணி சாப்பிட்லாங்க. No cholesterol.
பாதாம், mundiri, pista உங்களுக்கு என்ன தேவையோ, 1/4 கிலோ mundiri, 1 கிலோ mundiri, 1/4 கிலோ பாதாம், 1/4 கிலோ கருப்பு திராட்சை, 1 கிலோ டேட்ஸு, உங்களுக்கு என்ன தேவையோ அதை WhatsAppல் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு free service, free home delivery. நாங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். கொரியர் மூலியமாகவும் பண்ணுறோம், டைரெக்டாகவும் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். கடைங்களுக்கு கொடுக்குற ரேட்டில் தரமான பொருளாக மக்களுக்கு கொண்டு சேர்க்கணுங்கிற நோக்கத்தோடு இந்த வீடியோவை நான் இந்த ப்ராடக்டை நான் யூடியூப் மூலயமா உங்களுக்கு நான் பதிவு செய்கிறேங்க. ரொம்ப லோ குவாலிட்டி இருந்தால் கசப்பு தன்மை வருங்க. அது முந்திரியாக இருக்கட்டும், பாதாமாக இருக்கட்டும், walnet அனைத்துமே வந்து ரொம்ப லோ குவாலிட்டியாக இருந்ததுன்னா கசப்பு தன்மை வரும். இது ஃபைன் குவாலிட்டிங்க. இது மேனுவலாக தான் இங்கே கிரேட் பண்ணுவாங்க. இதை வந்து காற்று போகாமல் ஏர் டைட்டில் வச்சுருக்கணுங்க. எதுவுமே கெட்டு போகாது. பச்சை முந்திரின்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும், வண்டு வந்துடும். இது நல்லா மொறுமொறுப்பாக இருந்ததுன்னா எதுவும் கெட்டு போகாது, ஏர் டைட்டில் இருக்கணுங்க. உங்களுக்கு 1/4 கிலோ mundiri, 1/4 கிலோ பாதாம் அதை மாதிரி வேணுனாலும் வாங்கிக்கலாம். 10 கிலோ mundiri வேணும் சார் அப்படின்னு சொன்னாலும் நாங்கள் அனுப்புறதுக்கு ரெடியாக இருக்கோம். 500 கிலோ mundiri வேணும் சார்னு சொன்னாலும் அனுப்பக்கூடிய சப்ளை பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி எங்களுக்கு இருக்குது. ஒன்லி ட்ரை ஃப்ரூட்ஸ் ஐட்டம் மட்டும்தாங்க. அது மட்டும் இல்லை, seed, chia seed, sabja seed, sunflower seed, pumpkin seed, dry fruits ஐட்டம்லாம் அனைத்தும் இருக்குது. பாதாம், mundiri, pista, fig, dry amla, கருப்பு திராட்சை, மஞ்சள் திராட்சை, dry amla, cherry, blueberry, cranberry, raspberry, அனைத்து ட்ரை ஃப்ரூட்ஸ் ஐட்டமும் எங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்கும். ஆல் ஓவர் தமிழ்நாடு நாங்கள் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். Free home delivery. சில காம்போ ஆஃபரை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு குவாலிட்டி செக் பண்ணோன்னா 100 கிராம் kiwi, 100 கிராம் கருப்பு திராட்சை, 100 கிராம் mundiri, 100 கிராம் dry amla, 100 gram pista, 100 gram dates. மொத்தம் 7 ஐட்டங்க. இதை நீங்கள் குவாலிட்டி வாங்கி செக் பண்ணுங்கள். நல்லா இருந்ததுன்னா கண்டினியூவாக இந்த ஆஃபருக்கு வாங்க. இந்த 7 ஐட்டம், 7 ஐட்டமும் 599ங்க. ஃப்ரீ ஹோம் டெலிவரி, ஃப்ரீ சர்வீஸாக நாங்கள் Chennai all over Tamil Nadu supply பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த 7 ஐட்டமும் ஒன்லி 599ங்க. இந்த காம்போ ஆஃபர் வந்து 1/4 kilo dates, 250 gram dates, 1/4 kilo mundiri, 1/4 kilo பாதாம், 1/4 கிலோ kiwi, 1/4 கிலோ கருப்பு திராட்சை, 1/4 கிலோ பிஸ்தாங்க.